நாகமலை புதுக்கோட்டை சமணர் படுகை பற்றி பார்க்கலாம் இந்த வீடியோவில். இது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு ஐயனார் கோயில், ரொம்பவே நல்லா பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாகலிங்க பூக்கள் வந்து பூத்து குலுங்குற மரங்கள் எல்லாம் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பூக்கள் எல்லாம் பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா மதுரைக்கு மேற்கே 10லேருந்து 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நாகமலை புதுக்கோட்டை அருகில்ல கீழ குயில்குடி கிராமத்தில் அமைந்துள்ள சமணர் படுகை இது. இது சைடு, இது மேலே ஸ்டெப்ஸ் ஏறி போனால் மேலேயும் பார்க்குறதுக்கு நிறையா இடங்கள் இருக்குது. நான் கொஞ்சம் தான் கவர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்ல சமண துறவிகள், குகைகள், தமிழ் கல்வெட்டுக்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வந்து ஒரு தாமரை குளம். இது வந்து பார்த்தீங்கன்னா மலை உச்சி, சுற்றியுள்ள இயற்கை காட்சி மற்றும் இது கீழே இருக்கிற தாமரை குளம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து ரொம்பவே ஒரு அழகான ஒரு சூழலுக்கு வந்து கொண்டு வந்து நம்மளுக்கு காமிக்கும். நிறைய மக்கள் வந்து லீவில் வந்து இந்த இடத்துல வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளத்துக்குள்ளே வந்து நீங்கள் கற்பனையே செய்ய முடியாத அளவுக்கு அதிகமான மீன்கள் வந்து இருந்துச்சு. ஒவ்வொரு மீன்களும் பார்த்தீங்கன்னா திமிங்கலம் சைஸில் இருக்கிற மாதிரி இருந்தது. அங்கே பக்கத்தில் கடைகளில் பிரெட்டு, பொரி எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா எங்கிட்ட இருந்து இந்த மீன் வருதுன்னே தெரியாது. அவ்வளவு மீன் வந்து அப்படியே நம்மளை நோக்கி படையெடுத்து வந்துக்கிட்டு இருக்கும். இந்த இடத்துல வந்து உட்காந்து இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்பவே மைண்டுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது இந்த இடம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம வந்து கால் வைக்கிறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இது ரொம்ப ஆழம் கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பாசம் வந்து அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. அதனால நீங்கள் தண்ணி கிட்ட போயிடாமல் கொஞ்சம் கூட கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் இந்த இடத்த வந்து நல்லா என்ஜாய் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு லீவ் டைமில் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த இடம் ரொம்பவே நல்லா இருந்தது. சமணர் படுகை. இதில் நான் இன்னொரு வீடியோ கூட போட்டிருக்கேன். இதுக்கு சைடில் போனீங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் படிக்கட்டு ஏறி அந்த சமணர்கள் வாழ்ந்த அந்த இடத்தெல்லாம் போய் பார்க்கலாம். அந்த வீடியோ வந்து இந்த வீடியோவுக்கு கீழே நான் லிங்க்கில் கொடுக்குறேன். மொத்தத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இயற்கை சூழல் நிறைஞ்ச ஒரு ரொம்ப அமைதியான ஒரு இடம். இந்த மீன்களை பார்த்துட்டு இந்த பொரிகளை போட்டுட்டு உட்கார்றதுக்கே நம்மளுக்கு டைம் பத்தாது இந்த இடத்துல. நாகமலை புதுக்கோட்டை சமணர் படுகை ரொம்பவே பார்க்க வேண்டிய ஒரு நல்ல இடம்.